அண்ணா வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்கள்.
எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்களா?
நான் ஒரு 33 வருஷமாக வச்சுருக்கிறேன். 89லேருந்து வச்சுக்கிறேன்.
இந்த மசாலா சுண்டல் இங்கே மட்டும் தான் கிடைக்குமா, வேற எங்கே கிடைக்குமா?
இது சேலத்துலேருந்து கற்றுன்னு வந்ததுங்க. சேலத்துலேருந்து ஃபார்முலா எங்கள் மச்சான் கடை வச்சுருந்தாரு. அந்த ஃபார்முலா கூட நான் இங்கே போட்டுருக்கோம். ஆமாம்,
மசாலா சுண்டல் என்னென்ன கலக்குவீங்க?
மசாலுக்கு தான் எல்லா மசாலா ஐட்டம் தான். பூண்டு, இது பெருஞ்சீரகம், இந்த மாதிரி கலக்க வேண்டியதுதான். பட்டாணி பச்சை பட்டாணி ஊற வச்சு இது வச்சுக்க வேண்டியதுதான், அவிச்சிக்க வேண்டியதுதான். அப்புறம் வெஜிடபிள்லாம் போட வேண்டியது. இப்போ இந்த பூரி வந்து நாங்களே தயார் பண்ணுவோம். இது இந்த அந்த பானிபூரி போடுறது கிடையாது, இது நாங்களே தயார் பண்ணுறது. இங்கே பண்ருட்டியில் இங்கே யாரும் கிடையாது. சேலத்தில் இருக்கும், இல்லைன்னா வேறு எங்கன்னா இருக்கும்.
சரி, ஒன்று சீக்கிரம் ஒரு மசாலா.
ஏன்னு சொல்லுங்கள். இது தவிர அப்புறம் ஆம்லேட்லாம் இருக்குதுங்க.
இப்போ மசாலா சுண்டல் என்னென்ன பண்ணுறீங்க?
அவிச்சு ஓ மசாலா கறி சாமான் அந்த மாதிரி என்னென்ன போடுமோ அதெல்லாம் போட வேண்டியதான்.
மசாலா சுண்டல் என்னென்ன?
பட்டா லவங்கம் மாதிரி அது போட வேண்டியதுதான்.
இல்லைண்ணா, சமோசா போடுவீங்களா? அது
போடலாம், தேவைன்னா சம்சா போடலாம், தேவையில்லைனாலும் விட்டுறலாம். ஆனால் கண்டினியூவாக இந்த பூரி மட்டும் எல்லாத்துக்கும் போடுவோம். சம்சா போடுன்னு சொன்னோன்னா போடுவோம். இது காரம், இது சில்லி சாயிச்சு. இது நாங்களே தயார் பண்ணுறது தான். இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தயார் பண்ணால் அதோட சரி, அப்புறம் அதை யூஸ் பண்ண மாட்டோம். இது ஆனியன் போடுறோம், கொத்தமல்லி, இந்த பூரி இது போடுறோம். இதில் சமோசா தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி எக்கு போட்டாலும் போட்டுக்கலாம். இவ்வளோ முடிஞ்சதுங்க. இது நாங்கள்
என்னென்ன போடுறீங்க? வெங்காயம், கொத்தமல்லி, கேரட்.
கொத்தமல்லி, கேரட். ஆமாம், கோஸ் கிடையாது பாருங்க. இதான் இருக்குது. எங்கே கோஸ் இருக்குது?